என்னது, அஞ்சு ரூபா காசு இருந்தா அஞ்சு லட்சம் சம்பாதிக்கலாமா? ஆமாங்க, தலைவர்கள் உருவம் பதித்த ஐந்து ரூபாய் நாணயம், டிராக்டர் படம் போட்ட பழைய ஐம்பது ரூபாய் நோட்டு, இதெல்லாம் இணையத்தில் ஐந்து லட்சத்துக்கு விலை போகுதுன்னு நிறையா வீடியோ பார்க்கலாம். இது உண்மையானு கேட்டால் உண்மை, ஆனால் பொய். எது உண்மைனா பல நூற்றாண்டு பழமையான நாணயங்களை விட்டுடுவோம், அதுக்கு எப்பவும் மதிப்பு உண்டு. சுதந்திர இந்தியாவில் தயாரித்த நாணயங்கள், ரூபாய் நோட்டுகளை எடுத்துக்குவோம். நாசிக், தேவாஸ், மைசூர், சல்போனி ஆகிய இடங்களில் நோட்டுகள் அச்சடிக்கப்படுது. மும்பை, ஹைதராபாத், நொய்டா, கொல்கத்தா ஆகிய இடங்களில் நாணயங்கள் தயாரிக்கப்படுது. அதை தயாரித்த இடங்களுக்கான குறியீடும் அதில் இருக்கும். குறியீடு இருக்கிற சில குறிப்பிட்ட பழைய நாணயங்கள், எழுத்துப்பிழை, அச்சுப்பிழை நாணயங்கள், ஆசிய விளையாட்டுப் போட்டி, தண்டி யாத்திரை மாதிரி சிறப்பு வெளியீடு நாணயங்கள், காந்தி, அம்பேத்கர், வல்லபாய் பட்டேல் போன்ற தலைவர்களின் நூற்றாண்டு நாணயங்கள், இப்படி சிறப்பு உள்ள நாணயங்களை அதன் மதிப்புக்கு மேல் சில நூறோ ஆயிரமோ கொடுத்து வாங்குவார்கள். அதை நாணயம் சேகரிப்பவர்கள், ஏல நிறுவனங்கள், சரித்திர ஆராய்ச்சியாளர்கள் போன்றவர்கள் சற்று அதிக விலை கொடுத்து வாங்குவார்கள். ஆனால் பழைய தலைவர்கள் உருவம் பதித்த ஐந்து ரூபாய் காசு, டிராக்டர் படம் போட்ட பழைய ஐம்பது ரூபாய் நோட்டு அஞ்சு லட்சத்துக்கு ஆன்லைனில் விலை போகுதுன்னு சொல்கிறதெல்லாம் கட்டுக்கதை. அந்த மாதிரி நாணயமோ ரூபாய் நோட்டோ இருந்து நீங்கள் அவங்கள தொடர்பு கொண்டா முழு தகவல்களையும் அனுப்பி வைக்க சொல்லுவாங்க. பிறகு அங்கே அனுமதி வாங்க, கமிஷன் கொடுக்க, ஐந்து லட்சத்துக்கு வரி கட்டன்னு சொல்லி பணம் பிடுங்குற மோசடி வேலை தான் நடக்குது. அதில் துளி கூட உண்மை இல்லை. ஜாக்கிரதையாக இருங்க.